Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட்டு தாங்க பார்க்க போகிறோம். எடுத்துருக்க பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டு பொருள் எடுத்துகிட்ருக்கோம். அந்த ரெண்டு பொருளும் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். சைட் எஃபெக்ட் நிச்சயமாக வரவே வராதுங்க. என்ன அப்படின்னா மருதாணி இலையும் கருவேப்பிலை இலையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நிழலே ரெண்டு நாளைக்கு அப்படியே உலர்த்திட்டு இதை வந்து இந்த ஹேர் டைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா வெயிலில் வந்து நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து அதில் உள்ள இருக்கிற அந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்காம போயிடும், முடிக்கே நமக்கு கிடைக்காம போயிருங்க. இப்போ பாருங்கள், ஒரு கப் வந்து எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து மருதாணி இலையும் கருவேப்பிலை இலையும் ரெண்டு சம அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ரெண்டு நாளாக வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு பொருள் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு முடிக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் பண்ணவே பண்ணாது. அதே சமயத்தில் வந்து சின்ன வெங்காயம் நல்லா தோலோடவே ஒரு ஏழு மட்டும் எடுத்து வச்சுக்கலாங்க. கருவேப்பிலை இலையும் மருதாணி இலையும் பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு முடியை கருமையாக வச்சுக்கும். அதே சமயத்தில் அந்த கலரிங் வந்து போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ ஒரு கடாய், எந்த கடாயாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த ரெண்டு பொருளையுமே நம்ம போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். கருவேப்பிலை இலையும் மருதாணி இலையும் மட்டும் நல்லா கரு கரு கருன்னு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கருவேப்பிலை இலையில் நிறைய அயன் இருக்கிறனால எந்த இப்போ எந்த ஒரு ஹேர் டைலையும் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். மருதாணியும் அப்படித்தான். ஒரு ஹேர் டை அப்படின்னா மருதாணி இல்லாத ஹேர் டையை நமக்கு நிச்சயமாக பண்ணுறதுக்கான சான்ஸ் ரொம்ப குறைவுங்க. மருதாணிலே கருவேப்பிலையின் இலையிலே நம்ம செய்கிற டை பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேரில் வந்து பிளாக் கலராக லாங் லாஸ்டிங் டைமாக உங்களுக்கு வந்து அப்படியே பிடிச்சிக்கும். ஸோ அதனால தான் நம்ம ரெண்டு பொருள் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், நல்லாவே கருப்பாக, அதாவது கருமை நிறமாக மாறிட்டு இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இரும்பு கடாயாக இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு பேன் இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இவ்வளவு புகை வந்து வரவே வராது. எனக்கே அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. நான் ஃபஸ்ட்டெல்லாம் இரும்பு கடாயில் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு பேன் அதுக்குன்னே நான் வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு இவ்வளோ புகைச்சலாக வந்து வரவே வரவே வராதுங்க. இப்போ இது வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து கருப்பாக வர வரைக்கும் ஒரு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூடி வைக்க இந்த மாதிரியே வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு போ சீக்கிரமாகவும் கருப்பாக, அதாவது கருப்பு நிறமாக நமக்கு கிடைச்சிடும். ஓப்பன்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக மூடி போட்டு நீங்கள் பண்ணும்போது சட்டுன்னு உங்களுக்கு கருப்பாக மாறிடும். இப்போ நல்லா ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஆற வச்சுருவோம். வெளியில் கொண்டு போய் வச்சுருங்க. மேக்ஸிமம் வீட்டில் வைக்காதீங்க, ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஒன்றும் ஒரு பாத்திரத்தில், அதாவது ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் கொட்டி வச்சிங்கன்னா நல்லா சீக்கிரம் ஆறிடும். இந்த மாதிரி ஜாரில் அப்படியே கொட்டும்போது கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஃபேன் காற்றுல வச்சுருங்க. நல்லா ஆன பின்னாடி நல்லா பவுடரை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச கற்பூரவள்ளி இலையையும் அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டு வரணும். எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ட்ரையாக அரைச்சிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றாமல் அரைக்கலாம். நான் வந்து ஏன்னா தண்ணி ஊற்றாமல் அரைக்கும்போது லிக்விடு வந்து ரொம்ப வந்து கம்மியாக கிடைக்கும். ஆனால் நல்ல ரிசல்ட் இன்னும் கிடைக்கும். நான் சும்மா கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றினேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றி வச்சுருக்கு. ஏன் அப்படின்னா கற்பூரவள்ளி இலையும் சின்ன வெங்காயம் ரெண்டுமே லிக்விடுனால உங்களுக்கு அதில் இருந்த சாரே உங்களுக்கு வராதனால தான் கம்மியாக ஊற்றிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டீ பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதித்து வரட்டும். இதில் வந்து நம்ம எடுத்துகிட்ருக்க தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. டீ பவுடர் நம்ம போட்டு இரும்பு கடாயிலே கொதித்து வரும்போது அந்த அயனில் இருக்க அந்த அந்த சத்தும் நமக்கு கிடைக்கிறதுனால நல்லா கருப்பு நிறம் நல்லாவே கிடைக்கும். எடுத்து வச்ச லிக்விடை வந்து நம்ம அதில் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இது பாருங்கள், இது வந்து பத்து நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். ஹீட்டை ஹை ஃப்ளேமில் நீங்கள் வச்சு, ஏன்னா நல்லா லிக்விடாக இருக்குது, அது வந்து கொதித்து வரும்போது ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுங்க. நல்லா கொதித்து வந்துடுச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்குவோம். நமக்கு தேவை வந்து அந்த வாட்டர், அந்த லிக்விட் மட்டும் தான் தேவைப்படும். இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு டம்ளர் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் அரை டம்ளராக மாறிடுச்சு. இப்போ ஆறுன அந்த ப கருவேப்பிலை மருதாணியை வந்து நல்லா அரைச்சாச்சு. இருந்தாலும் திப்பி திப்பியாக தாங்க இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்க முடியல. ஸோ நான் வந்து ஜலிச்சுக்கிறேன். ஒரு வேளை நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஜலிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ எனக்கு வந்து திப்பியாக இருக்கிறதுனால தான் ஜலிக்கிறேன். இந்த பவுட்ரு வந்து உங்களுக்கு சப்போஸ் வந்து மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அதாவது வெயிலில் வச்சுட்டு அப்புறமா வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை வெளியிலே வச்சுருங்க. இந்த பவுட்ரை நீங்கள் வெயிலில் வச்சுட்டு வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட அப்படியே இருக்குங்க. வேணுங்கும் போது நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை வந்து டூ இன் ஒன் நான் சொல்வேன். இது வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை பெர்மனண்ட்டுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டுக்குமே இந்த ஹேர் டை வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு கருப்பாக வந்து பிடிச்சிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் தலை வாஷ் பண்ணலை அப்படின்னா மாத கணக்குலையும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வீட்டில் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் எஃபெக்ட் இல்லாத ஒரு ஹேர் டை. இப்போ வந்து பதிமூணு வயசு குழந்தைகளுக்கு கூட க்ரே ஹேர் வருது. அவங்க கூட தாராளமாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ச இது சம்மர் சீசன் அப்படிங்கிறனால உங்களுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் நிச்சயமாக வராதுங்க.
இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச லிக்விடை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு எவ்வளோ பவுட்ரு தேவையோ ஒரு சின்ன வேறு ஒரு சாதாரண ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பவுல் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதில் வந்து உங்களுக்கு தேவைப்படுறதை நீங்கள் போட்டுக்கலாம். என்னுடைய ஹேர் வந்து ஷார்ட் அப்படிங்கிறனால எனக்கு வந்து தேவைப்படுற அளவுக்கு தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து அப்படியே நான் வந்து போட்டுட்டேன். உங்களுக்கு வந்து ஒரு பாதி தான் தேவை அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சு உங்களுடைய ஹேருக்கு வந்து எவ்வளோ பவுடர் தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்து இந்த லிக்விடை வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு அடுத்து வாஷ் பண்ணுற வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் அப்படியே இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் வாஷ் பண்ணும்போது, அதாவது ஷாம்பு போட்டு குளிக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து போகிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. அதுக்காக ஃபுல்லாகவே போகுது, லைட்டாக தான் உங்களுக்கு போகும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் கிளம்பணும் அப்படின்னா டக்குன்னு உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாமே நீங்கள் போயிட்டு வந்துக்கலாங்க. ஒன்றுமே ஆகாது. ஏன்னா இதில் எதுவுமே நம்ம ரொம்ப வந்து ஆயிலோ எதுவுமே நம்ம சேர்க்கலை, வெறும் லிக்விட் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இல்லை நான் பெர்மனெண்ட்டாக தான் நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோ நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா முன்னாடி, அதாவது ஃபர்ஸ்ட் நாளே வந்து ஹேர் வாஷ் பண்ணி நல்லா ஹேரை க்ளீனாக வச்சுட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். அதாவது ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ஹேர் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேரில் பார்த்தீங்கன்னா நல்லாவே கருப்பாக பிடிச்சிக்கும். மாத கணக்கில் இந்த ஹேர் இருக்கும், நிச்சயமாக சைடு எஃபெக்ட் வராது. ஏன்னா கருவேப்பிலையும் மருதாணி இலையும் உங்களுக்கே புரியும். நல்லாவே நல்ல ஒரு ப்ராடக்ட், ரெண்டுமே நல்ல கருமை நிறம் கொடுக்குற ப்ராடக்ட். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நிச்சயமாக வந்து எந்த ஒரு ஹேர் டையுமே நான் மறுக்க சொல்கிறது தான், எந்த ஒரு ஹேர் டை போடும்போது உங்களுடைய ஃபேஸ்க்கு வந்து பேக் போட்டுக்கோங்க. இது மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த வீக்கில் வந்து கேட்டாங்க. அதாவது வந்து இந்த ஹேர் டையில் நம்ம யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் வந்து பிளாக் ஆகுமா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிச்சயமாக ஆகும். நீங்கள் ஏதோ ஒரு ஒரு ஃபேஸ் பேக் வந்து கண்டிப்பாக ஃபேஸில் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமா இந்த டையை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை வந்து ஃபேஸ் பேக் என்ன வேணும்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைஸ் ஃப்ளோர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதில் ஹனி போட்டு கொஞ்சம் முல்தானி மட்டி பவுடர் போட்டு அதில் வந்து கொஞ்சம் தயிர் எடுத்துக்கோங்க. அந்த நாலு பொருளை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கடுத்து இந்த ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபேஸும் நல்லாவே பிரைட்டாக இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.